ஓம் சுவாமியே சரணமையப்பா.
சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த ஆண்டு எங்களின் பெரிய வழி பயணத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள உள்ளோம்.
காலுக்கு மெத்த குண்டம் குழியும். சாமி வந்து க்ளோஸ் பண்ணுறோம் சொல்லிட்டு இருக்காங்க. க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்க வெடிக்காத்தால தான் அலோவ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். சாமி சரணம், சாமி சரணம், ஐயப்ப சரணம், பகவான் சரணம், பகவான் சரணம்.
இந்த இடத்துல தான் மீனுக்கு பொடி போட்டுட்டு கிளம்புவோம்.
நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போதான் இந்த வழியெல்லாம் முடிஞ்சு பெரிய வழி. ஆனால் பாதை உங்களுக்கு தெரியுதுங்களா? ஆ, நாங்கள் மூணு பேர் கடந்துட்டு இருக்கோம். பிரபு சாமி, தினேஷ் சாமி. இதுதான் ரோடு, சுற்றி மலை. இந்த வழியாக தான் போயிட்டுருக்கோம். இப்போது அங்கே பார்த்தீங்கன்னா அன்னாச்சி பழ தோட்டம். அது எல்லாமே அன்னாச்சி பழம் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே அன்னாச்சி பழம். கேரளாவில் பார்த்தீங்கன்னா அன்னாச்சி பழம், பைனாப்பிள். ஒரு சாமி எங்களுக்கு முன்னாடி போயிட்டுருக்காரு. சாமி மழை வராதுன்னு நினைக்கிறேன். ரெயின் கோட் கழிச்சு கேட்டிடலாமா? ஆ பாருங்கம்மா,
சாமி ரெயின் கோட் கேட்டுக்கலாமா? மழை வராது வராதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப வேணும் ஒன்று வாங்கிக்கிறியா?
வாங்கிக்கோங்க பகவான். என்ன பகவான், ஒரு சாமி பார்த்துங்க, நல்லா பார்த்துங்க. பார்த்தீங்களா? எங்கள் குருவுக்கும் குருவே
இந்த மாதிரி ஜாலியாக பேசின்னு போனால் தானே.
தினேசாமி.
பறந்து வர.
சாமிக்கு வந்து ரெயின் கோட் வாங்கணும். ரெயின் கோட் வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்றாரு. யார் அடிக்கிறா?
அது எங்களோட பயணத்தின் முதல் கட்டம் இதுதான். இனிமேல் தான் வந்து மலைப்பாதை கடப்போம். ஏன்னா இதுவரையும் நாங்கள் ரோட்டில் போயிட்டோம். இனிமேல் மலைப்பாதையை கடக்க போகிறேன் ஐயன் அருளால். ஸ்டார்டிங்
மேல இல்லையா?
சாமி வெளிலேருந்தே கொண்டு போங்க, டைம் இல்லை. சுவாமியே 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 ஐயப்போ ஐயப்போ சாமி அப்பா சரணம் அப்பா வரணம் அப்பா சுவாமியே ஐயப்போ.
ஐயப்பா ஐயப்பா
தேகபலம்தான் தேகபலம்தான் பாதபலம்தான் ஏற்றி விடப்பா ஏற்றி விடப்பா தூக்கி விடப்பா பகவானே அப்போ. தேகபலம்தான் தேகபலம்தான் பாதம். சுவாமி மாறே சுவாமி மாறே ஐயப்ப மாறே சுவாமியே சுவாமியே ஐயப்போ ஐயப்போ கட்டும் கட்டு கட்டும் கட்டு சபரிமலைக்கு சபரிமலைக்கு இருமுடி கட்டு இருமுடி கட்டு சபரிமலைக்கு சபரிமலைக்கு குருவின் கட்டு குருவின் கட்டு சபரிமலைக்கு சபரிமலைக்கு எல்லோர் கட்டம் எல்லோர் கட்டம் சுவாமியே ஐயப்போ பகவானே பகவானே பகவதியே ஈஸ்வரனே ஈஸ்வரனே ஈஸ்வரியே ஈஸ்வரியே சுவாமி பாதம் சுவாமி பாதம் ஐயப்ப பாதம் ஐயப்ப பாதம் பகவான் சரணம் பகவான் சரணம் பகவதி சரணம் பகவதி சரணம். நெய் தேங்காயும் நெய் தேங்காயும் முத்திர தேங்காய் முத்திர தேங்காய் அவளும் மலரும் அவளும் மலரும் சுவாமிக்கே காணி பொண்ணும் காணி பொண்ணும் சுவாமிக்கே ஏற்றி விடப்பா ஏற்றி விடப்பா தூக்கி விடப்பா தூக்கி விடப்பா பகவானே பகவானே பகவதியே பகவதியே ஈஸ்வரனே ஈஸ்வரனே ஈஸ்வரியே ஈஸ்வரியே சுவாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா எங்குருநாதா குருவின் குருவே பந்தள ராஜா. போது சாமி சரணம். இப்போது நாங்கள் அழுதையை நோக்கி போயிட்டுருக்கோம். இப்போதான் காட்டுப்பாதை. மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் வழுக்கிற மாதிரி இருக்குது. சுவாமி சரணம். சாமிங்கெல்லாம் போயிட்டுருக்காங்க அங்கே முன்னாடி. கொஞ்சம் கவனமாக போகணும் நினைக்கிறேன். ஐயப்பா தான், ஐயப்பன் கண்டிப்பாக கூப்பிட்டு போயிடுவார். சுவாமியே ஐயப்பா. இப்போ நாங்கள் இந்த மாதிரி இடத்துலலாம் ஒரு சில டைமில் வந்து ஓடிடுவோம். அப்படியே வந்து ஓடிட்டு லைட்டாக ஓடுற மாதிரியே ஓடி போயிடுவோம். ஆனால் இப்போ போக முடியாது, நான் ரொம்ப வழுக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக தான் போகணும்.
மழை நிற்கவில்லை. சுவாமியே சரணமையப்பா. கன்னி மூல கணபதியை வேண்டிக்கிட்டு கார்த்திகை முதல் தேதி மாலை எட்டோம். கன்னி மூல கணபதியை வேண்டிக்கிட்டு போங்க சாமி. ஐயப்பா ஐயப்பா என்று சொல்லி நாங்க ஆறு வாரம் தானே நோம்பு இருந்தோம். எங்க பிரபுசாமி துணை கொண்டு அவர் பாதம் நம்பிக்கிட்டு இருமுடிய சுமந்துக்கிட்டு வந்தோம் ஐயா. எங்க குருசாமி துணை கொண்டு அவர் பாதம் நம்பிக்கிட்டு இருமுடிய சுமந்துக்கிட்டு வந்தோம் ஐயா. ஆறு படை வீடு சென்று கந்தனையும் வேண்டிக்கிட்டு யாத்திரையாய் நடந்து. இங்க இல்ல சாமி, கல்லிடங்குன்று பகவான் அங்க கிடைக்காதுன்றீங்களா? சாமி வந்து அங்க கல்லிடம் கொண்டு கல் கிடைக்காதுன்னு இங்கே ஒரு கல் எடுத்து கழுவிக்கிறார். பக்கத்துல நதி போயிட்டு இருக்கு, அழுதா நதி. கல் எடுத்துட்டீங்களா பகவான்? கல் எடுத்துட்டீங்களா? நம்ம அழுதா நதி கிட்ட போயிட்டு இருக்கோம். எங்க பிரபு குருசாமி முன்னாடி எங்களை நான் வழி நடத்தி போயிட்டு இருக்காரு. அவரு வேகமா போயிட்டு இருக்காரு, எங்களால நடந்து போக முடியல. புலி வாகனத்தில் ஏறி சென்று கொண்டிருக்கிறார் எங்கள் பரு பிரபு குருசாமி. பிரபு குருசாமி கொஞ்சம் திரும்பி பாருங்க, கோடிக்கணக்கான மக்கள் உங்களுக்காக தான் பார்த்துட்டு இருக்காங்க. சுவாமியே ஐயப்போ, சுவாமி அப்பா சரணம் அப்பா, வரணும் அப்பா, வந்தோம் அப்பா, வாரோம் அப்பா, என் குருநாதா குருவின் குருவே சுவாமியே ஐயப்போ, பகவான் சரணம், பகவான் சரணம், பகவதி சரணம். கல்லும் முள்ளா கல்லும் முள்ளா காலுக்கு மெத்தை குண்டோங்குழியா குண்டோங்குழியா கண்ணுக்கு வெளிச்சம் ஏற்றி விடப்பா.
இதெல்லாம் விரி சாமி. மலைக்கு வரவங்களாம் மலையில் நடக்கிறவங்க இந்த விரியில் ரெஸ்ட் எடுத்துட்டு போவாங்க. சுவாமி சரணம். ஆ சாமி நீங்கள் போங்க போங்க.
സ്റ്റേ ചെയ്യുകയാണെങ്കിൽ സ്റ്റേ ചെയ്തോ കേട്ടോ.
எங்கே?
സ്റ്റേ ചെയ്യുകയാണെങ്കിൽ സ്റ്റേ, ഗേറ്റ് എല്ലാം ക്ലോസ് ചെയ്തു.
ஆ ஆ ஓ க்ளோஸ் நைட்டெல்லாம் க்ளோஸா?
ഗേറ്റ് എല്ലാം ക്ലോസ് ചെയ്തു.
இப்போ போக முடியாதா? ஓ ஆ போங்க போங்க. சாமிங்க வந்து இப்போ க்ளோஸ் பண்ணிருவாங்க, நைட்டு ஸ்டே பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் பதினாலு கிலோமீட்டர் இருக்குது. ப்ளீஸ் தெரியல, ஐயப்பன் சொல்கிறது தான். இங்கே பாரு சாமி, எல்லாம் போயிட்டுருக்கோம். சாமிங்க வந்து க்ளோஸ் பண்ணுறோம் சொல்லிட்டு இருக்காங்க. க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்க விடிகாத்தால தான் அலோவ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். சாமிங்கெல்லாம் அப்படியே படுத்துட்டு இருக்காங்க சாமி. மழை நல்லா பெஞ்சிட்டு இருக்கு. சாமிங்க வாழ்த்துக்கு படுத்துட்டு இருக்காங்க. ஆ பாருங்க,
வந்தா எப்படி இருக்கும்? தை மாதம் க்ளோஸ் ஆமே.
ஒன்று எது நடந்தாலும் நன்மைக்கு. சுவாமியே சரணையப்பா, சுவாமியே சுவாமியே ஐயப்போ, சுவாமி சரணம், சுவாமி சரணம், ஐயப்ப சரணம், பகவான் சரணம், பகவான் சரணம், பகவதி சரணம், தேவனே தேவனே தேவியே, கல்லும் முள்ளும் கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை, குண்டும் குழியா கல்லும் குழியா, கண்ணுக்கு வெளிச்சம் ஏற்றி விடப்பா, ஏற்றி விடப்பா, தூக்கி விடப்பா, பகவானே பகவானே பகவதியே, ஈஸ்வரனே ஈஸ்வரனே ஈஸ்வரியே, சுவாமி பாதம் சுவாமி பாதம், ஐயன் பாதம், தேகபலந்தா தேகபலந்தா பாதபலந்தா, ஏற்றி விடப்பா ஏற்றி விடப்பா, தூக்கி விடப்பா, காலுக்கு மெத்த காலுக்கு மெத்த, குண்டோங்குழியா குண்டோங்குழியா, கண்ணுக்கு வெளிச்சம் கண்ணுக்கு வெளிச்சம், ஏற்றி விடையா ஏற்றி விடையா, தூக்கி விடையா, சுவாமி மாறே சுவாமி மாறே ஐயன் மாறே, பகவானே பகவானே பகவதியே, தேவனே தேவியே, ஈஸ்வரனே ஈஸ்வரியே, சுவாமி அப்பா வந்தோம் அப்பா வாரோம் அப்பா, என் குருநாதா குருவின் குருவே, பந்தள ராஜா பாவ விநாசா சாந்த ஸ்வரூபா மோகன ரூபா, சுவாமியே ஐயப்போ, பகவானே பகவானே பகவதியே, தேவனே தேவனே தேவி. பூதநாத சதானந்த சர்வபூத தயாபர ரக்ஷ ரக்ஷ மகாபாபு சாஸ்தே தேவம் பூதநாத சதானந்த நம்ம இப்போ தலப்பாறை மலை வந்துருக்கோம். இதுதான் தலப்பாறை மலை. போங்க போங்க சாமி, போங்க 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 போங்க. தலப்பாறை மலை சாமி இது. சாமிங்களாம் வந்துட்டு இருக்காங்க பாருங்க. விஜய் சாமி எங்க சாமி? முன்னாடி போயிட்டாரா? போங்க போங்க. சுவாமியே சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமி அப்பா சரணம் அப்பா வரணும் அப்பா வந்தோம் அப்பா என் குருநாதா குருவின் குருவே சுவாமியே ஐயப்போ. தேகபலம்தா தேகபலம்தா பாதபலம்தா ஏற்றி விடப்பா ஏற்றி விடப்பா தூக்கி விடப்பா சுவாமி மாறே சுவாமி மாறே ஐயப்ப மாறே. பகவான் சரணம் பகவான் சரணம் பகவதி சரணம் தேவா சரணம் தேவா சரணம் தேவி சரணம். கல்லு முள்ளா கல்லு முள்ளா காலுக்கு மெத்து குண்டும் குழியும் குண்டும் குழியும் கண்ணுக்கு வெளிச்சம் நெய் தேங்காயும் நெய் தேங்காயும் முத்திர தேங்காய் முத்திர தேங்காய் அவளும் மலரும் அவளும் மலரும் காணி பொண்ணும் காணி பொண்ணும் குங்கும பொட்டம் சந்தன பொட்டம் சுவாமியே ஐயப்போ ஏற்றி விடப்பா ஏற்றி விடப்பா தூக்கி விடப்பா. தேக பலம்தா தேக பலம்தா பாத பலம்தா சுவாமி மாறே சுவாமி மாறே ஐயப்ப மாறே சுவாமியே.
நைட்லாம் தூங்கவே இல்லை, எங்கேயுமே கிடையாது. உள்ள திறக்கல சார்.
இங்கே தான் ஆல்ட்டு பகவான்.
ஏழரை மணிக்கு மேலே தான்.
கேரளா எம்ஆர்எஸ்
நைட்டு இந்த இடத்துல தான் தூங்கணும்.
சாமியே சரணம் ஐயப்பா. இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கேன் கரிமலைக்கு ஏறத்துக்காக.
இந்த விரி
ஆமாம், நம்ம புள்ள
இந்த விரியில் தான் தூங்கணும். இந்த டாய்லெட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா வாங்குறாங்க. ஓரளவுக்கு சூப்பராக தான் இருக்குது, க்ளீனாக தான் இருக்குது. சாமிங்கெல்லாம் ரெடி ஆகிட்டோம், ஆனால் இன்னும் ஓப்பன் ஆகலை. செவன் தேர்ட்டிக்கு தான் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. ஆமாம், செவன் தேர்ட்டி தான் பகவான். அதனால் அவங்க வந்து போலீஸ் வந்து ஓப்பன் பண்ணாங்கன்னா அடுத்து கிளம்ப வேண்டியதுதான். ஆ, சாயா ரெடி, கட்டன் சாயா ரெடி. வர வர சாமி. ஆ, சுட சுட கட்டன் சாயா.
சபரிமலைக்கு சபரிமலைக்கு சபரிமலை.
ம், போங்க போங்க.